நைட்டு இப்போ நாங்கள் வந்து மலந்தேன் எடுக்க போகிறதுக்காக நாங்கள் வந்து எப்பவும் போல் அந்த பந்தம் கட்டுறதுக்கு அந்த பார்த்தீனியம் பூண்டு, அதாவது அந்த விஷப்பூண்டுன்னு சொல்லுவாங்க.
அங்கே இருக்குமா? இங்கே இருக்காது, இங்கே விஷ பூண்டு இருக்காது, அங்கே இருக்கு.
ஸோ அதை வந்து நம்ம வந்து இப்போது பிடுங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு வேப்ப மரத்தில் எடுக்க போகிறோம். என்னன்னே தெரியல, லாஸ்ட்டாக இப்போ கடைசியாக 3 தடவை எடுக்கக்கூடிய இந்த மலைத்தேன் மூணுமே வந்துட்டு நைட்டில் எடுக்கிற மாதிரி தான் வருது. ஏனே தெரியல, நைட்டில் எடுக்கிறது ஆகவே ஆகாது.
எல்லாமே ஓகே தான்.
ஆகாது மீன்ஸ் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது.
நான் இல்லை.
அதுக்காக தான் பிரவீனும் கேசவனும் வந்து புல்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. இந்த எப்பயுமே பார்த்தீனி பூண்டு வந்து நிறைய புகை வரும். யார் நீங்கள் மலந்தேன் அழிச்சாலுமே வந்துட்டு இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த விஷப்பூண்டு போடுறீங்களே, இந்த கசப்பு வந்து தேனில் போய் பட்டு தேன் வந்து இதாயிராதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எதுவுமே நடக்காது. அதாவது நம்ம வந்து பாம்பா
இல்லை, அப்படியெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. விஷ பூண்டு, இந்த பூண்டு பேர் விஷ பூண்டே தெரியாது.
பிரவீனு 2-3 பேர் கிட்டேங்க பிரவீன் என்கிட்ட கமெண்ட்லேயே கேட்டாங்க, ஏ ப்ரோ இந்த பூண்டு போடாதீங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்லேயே சொன்னாங்க.
அண்ணா, இது இது
அந்த மாதிரி தான், அதனால தான் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா புகை வருங்கிறதுக்காக தான் நம்ம வந்து போடுறது. பிரியா கை கடி இது குத்தி
வேணாம்.
என்ன சொன்னேன், இது வந்து போடுறதுனால தேன் வந்து இது மாதிரி கசப்பு தன்மை வரதெல்லாம் வராதுங்க. இது புகை நல்லா வரும், பூச்சி நல்லா மயங்கும், கொட்டாது, அவ்வளோதான். அதுக்காக தான் நம்ம வந்து இதை போடுறோம். போதாது. இப்போ வந்து நாங்கள் ஸ்பாட்டுக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இதுதாங்க அந்த வேப்ப மரம்.
நீ பிடிச்சி இந்த கவையில் நிற்க முடியாது.
அந்த கதை எங்கெல்லாம் போய் நிற்கிற ஒத்த கவையில, ஒத்த கவையில போய் நீ நிற்பியா நீ தைரியமா?
அங்கே தெரியுது, அது நைட் டைமில் தெரியாது. ஒத்த வேலை நிற்க முடியாது. ஸோ உட்காந்து இது பண்ணும்.
மேலே போன ஒரு கவர் பிடிச்சிட்டு
நீங்கள் கீழே இருந்து
அங்கெல்லாம் போக முடியாது கேச, நான் சொன்னதான் சொல்லிட்டா.
இந்த கவையில் உட்காந்து அங்கே எட்டுமா?
இங்கேருந்து பிடிச்சாலே போதும். இங்கே போயிட்டு இதில் பிடிச்சாலே போதும், புகை போயிடும் ஈஸியாக.
இங்கே இதில் உட்காந்து கூட பொறுத்து பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே வரையும் போகிறது தான் பயமாக இருக்குது.
திருவாண்டியூரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிச்சோம்ல, அப்போ வந்து இந்த மாதிரி நின்றுக்கிட்டு தான் பிரிண்ட் பண்ணு. இங்கேருந்து போய் நின்று அங்கே எட்டாது, ஏன்னா கிழக்கு இருக்குது. அது லைட் போடு. ஏய் பூச்சி வருது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் பந்தத்தை கட்டியாச்சு. இப்போ வந்து மேக்ஸிமம் எப்பவும் போல் நம்ம வந்து இங்கே வீடியோ எடுக்க முடியாது. அதை அடித்தால் விட்டுரு. இப்போ வந்து மேலே ஏறி புகையை போட்டு நாங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இறக்குனதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க போகிறோம். ஏன்னா இந்த வேப்ப மரத்தில் இருக்கிறதுனால 3 பேர் தான் இருக்கும். 3 பேருக்கு வேலை கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து எல்லாமே இறக்கிட்டு அப்புறம் வந்து காமிக்கிறேன் எவ்வளோ தேன் இருக்குது என்னன்ட்டு. இப்போ வந்துட்டு வேறு ஐடியா பண்ணியிருக்கோம். ஏன்னா தேன் வந்து நமக்கு எட்டாவது தூரத்தில் கட்டியிருக்கு. என்ன பண்ணணும்னா அந்த பழைய சல்லை வந்து பத்தலை. அந்த கேஷ் எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா, அந்த சல்லை வந்து பத்தலை. அதனால் இந்த பெரிய சல்லையில் வந்து நம்ம வந்து அதை திரும்ப அவுத்து கட்ட போகிறோம். ஏன்னா அது சின்ன சல்லை பார்த்தாலே தெரியும், சின்ன சல்லை. ஸோ அதில் இருந்துட்டு நம்ம வந்து அந்த பெரிய சல்லைக்கு அவுத்து கட்டணும். அவுத்து கட்டிட்டு இதில் இன்னும் பின்னாடி இழுத்து கட்டு பிரின்னு தாங்க, அது வளைஞ்சிக்கிது போகுது போகுது. கத்தி தானே கட்டுறது.
இது கத்தி அதில் டப்பா கட்டுறதுக்கு, கத்தி கட்டுறதுக்கு நீ ஓங்கிட்டு இருக்கிறது அந்த சொல்ல தான்.
சரி, அப்போ இன்னும் பின்னாடி கட்டு. சரி, அதை இன்னும் கொஞ்சம் பின்னாடி கட்டு.
இதுக்கா?
ம், எட்டும் அவ்வளோ பெருசுலாம் இல்லை, எட்டும்.
எட்டாம் போயிட போகுதுடா.
நீ நிற்கிற இடத்துல இருந்து பிடிக்கிறது இல்லை, இங்க எங்க இடத்துல இருந்து பிடிக்கிறதுக்கு.
ஆ சரி சரி, அப்போ மேலே
ஆமாம்,
நீ நிற்கிற இடத்துல நீ பிடிச்சி அறுத்துப்பியா?
வச்சு கட்டு. சரி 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 சரி, கட்டு கட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஓ, அதான் 3 செல்லு இன்றைக்கி வந்து தேவைப்படுது.
அதனால தான் சரி வெயிட்
ஒன்றில் புகை போடுறது, ஒன்றில் பக்கெட் கட்டி தூங்கணும், ஒன்றில் வந்து கத்தி. ஏன்னா இது எல்லாமே எட்டாவது தூரத்தில் இருக்கிறனால அவ்வளோ வேலை பண்ண வேண்டியதாக இருக்குது. நாங்களும் கிட்டத்தட்ட
இந்த சல்லையில் வந்து கொஞ்சம் பார்த்தா நவர் கசம் தான். இந்த சல்லைக்கு எழுதுற வரும்னு பார்க்கலாம்.
ஆ கரெக்டாக இருக்குண்ணா.
2 மணி நேரமும் போராடுறோம்.
ஆ போதும்.
ஒரு 2 அடி கம்மியாக இருக்குது, அவ்வளோ தான்.
கொஞ்சம் கீழே இறக்கணும். ஏன்னா கொஞ்சம் கூட கீழே இறக்கும்.
ஆ
நாம தூக்கி பிடிப்போம்ல, நாமளே 5 அடி போடலாம்.
சரி, டக்குன்னு கயிறு கட்டு போடு.
கயிறுங்கண்ணா.
தேன் வந்து இருக்குதோ இல்லையோ தெரியல. நாங்கள் வந்து இல்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கீழேருந்து இவங்க மேலே தூக்கி பிடிச்சிக்குவாங்க.
இறங்கி போட்டுங்க. இதை ஒரு கட்டு கட்டலாமா?
ஏன்னா எட்டாவது தூரத்தில் இருக்கிறதுனால.
இது போதும் ஒரு கட்டு கட்டலாம்.
ஸோ இந்த டஸ்ட்பினை வந்து இது புதுசு, பழசுலாம் கிடையாது, இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்து.
இங்கே இருந்தால் நல்லா இருக்கும்.
ஸோ தேனுக்கு எடுக்கிறதுக்காகவும் இதை வந்து நீட்டி பிடிச்சிக்கோங்க.
இல்லைன்னா இடம் இருக்கவே இருக்காது.
நான் வந்து இந்த இங்கே கத்தி கட்டுறாங்க பார்த்தீங்களா, இந்த வந்து தோசை திருப்புற பழைய கரண்டி, இதில் வந்து என்ன பண்ணணும்னா, ஏன் தட்டி மழுகிட்டேண்ணா
இல்லை பார்த்தேன், சார் தீட்டி இருந்தால் பரவாயில்ல, கீழே போட்டு.
போ, இந்த சரப்புலாம் போதும் பெருமை. இதெல்லாம் ஆளே கிழிச்சு போடும் கழுத்தா நீ.
அதானே இங்கே பாருண்ணா.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தேன் கூட்டை குத்தி விடுறதுக்கு வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா 3 பேத்துக்கு பயங்கர வேலை இருக்குது. நான் வந்து கடைசியாக சக்ஸஸ் பண்ணுற மாதிரி இல்லைங்கிறது மட்டும் தான் சொல்ல முடியும்.
இங்கே
ஸோ வந்து பந்தமும் ரெடி பண்ணியாச்சு, எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
எப்படி இருக்கும்?
எப்படின்னா கேசவம் மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தளவில் இருக்குது தேன் வந்து மரம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் இதுக்கு மேலே போக முடியாது. இங்கே லைட் அடிக்கணும் பார்த்தீங்களா, இதுக்கு மேலே எங்களால் போக முடியாது. இந்த மாதிரிலாம் அங்கே இருக்குது, நான் காமிக்கிறேன். இப்போ வந்து கேசவம் வந்து இந்த மாதிரி அந்த டஸ்ட்பின் வந்து அந்த குச்சி வச்சு பிடிச்சிக்குவான். நான் என்ன பண்ணுவேன்னா இங்கே உட்காந்துக்கிட்டு இந்த குச்சி எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அண்ணன் கட்டிட்டு இருக்கான் இல்லையா, இதை வச்சு தேன் கூட வந்து இப்படி தள்ளி விடுவோம். குத்தி விட்டா தேன் வந்து அந்த பக்கெட்டில் உள்ள ஒரு மாதிரி பக்கெட்டில் விழுந்து விட்டு அப்படியே இறக்கி கீழே எடுத்துக்கணும்.
நான் கரெக்டாக வந்து இப்படி வச்சு இப்படி வச்சு பிடிச்சி
இறக்கும் போது பொறுமையாக இருக்கணும். தொப்புன்னு விட்டிங்கன்னு வச்சுக்கோ, உடஞ்செல்லாம் சளி சளி ஊற்றி போயிடும். ஸோ இதுதாங்க பிளானு. பார்க்கலாம் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தீ எரியுது இல்லையா, அங்கே தான் வந்து கூடு இருக்குது. இப்போ லைட் அடிக்கிற பாருங்க, நல்லாவே தெரியும். கூடு தெரியுது பாருங்க, பூச்சிலாம் போயிடுச்சு.
பூச்சி போயிடுச்சா?
லைட் அடி
நான் நீ எப்போ போய் வேலையை முடினா?
கூடு தெரியுதா?
நீ பக்கெட் எடுத்து நீட்டுனா? ஏன்னா நல்லா பக்கெட் எடுத்து நீட்டு.
கரெக்டாக என் கையில இருந்து உட்காருது. இப்போ பார்க்கல வேணும்.
முக்கால் மணி நேரத்துக்கு மேலே போராடி இந்த துக்குளூண்டு ஒரு 100 கிராம் தேன் எடுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ போராடி இருந்துக்கிறோம். அதுவும் பாதி மண்ணில் விழுந்துருச்சு.
இந்த அவத்தோட சின்ன கட்டி விழுந்துரு பார்த்துட்டு வரேன்.
ஓ அப்பா, அப்படியே சாமி. இதாங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி, அதாவது அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கிற தேன் கூட நாங்கள் ரிஸ்க் எடுத்து எடுத்தது.
பரவாயில்ல, இவ்வளோ தேன் இருக்கு.
பகலாக இருந்ததுன்னா இன்னும் ஏகப்பட்ட தொந்தரவாக இருக்கும்.
ஏய் செருப்புலாம் மாற்றி மாற்றி போட்டு வந்துட்டு நடிது.
இப்போ எடுத்த தேனை வந்து கேசம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறான். போராடி ஒரு 150 ml தாங்க எடுத்திருப்போம். சரியான ரிஸ்க், ஒரு 2 மணி நேரம் போராடிட்டோம். பகலில் வந்தால் காமிக்கிறேன் நான் இந்த மாதிரி தான் இப்படி இருக்கு. ஏன்டா ஒழுக்கி எடுத்தீங்க? எடுத்தது கொஞ்சோண்டு, அதில் கடிக்கும்போது பாதி ஒழுக்கிவிட்டேன். என்ன கதை அப்படின்னா,
சரி
அறுக்க மாட்டாதவன் டேஷில் 58 அருவாங்கிற மாதிரி ஆகாத வேலைக்கு வந்துட்டு நாங்கள் 3 பேர் போய்
இதில் வச்சு புளிய போறேன்னா
யாராச்சும் குடி போடல, எடுத்துட்டு வந்து.
அது வந்து லட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கூடு வந்து ஏன்னா மரம் கிட்டத்தட்ட ஒரு 30 அடி மரம், அதில் அவன் அவன் கிளையில உட்காந்துருக்கான். வீடியோ வேணா 3 பேர் தான் போயிருந்தோமா, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் தான் டாப்லேருந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து டேய் அந்த கரண்டிலாம் வச்சு தேனை வந்து பக்கெட்டில் குத்தி விட்டது எல்லாமே நான் தான்.
ஆ சரி சரி. ஆ இவரே பக்கெட்டில் பிடிச்சி இவரே கட்டி நாங்களாம் வந்து ஆ சரி சரி, நல்லா நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்தோம், இவர் வந்து வேலை செஞ்சார்.
மேக்ஸிமம் வேலை செஞ்சது நான் தான். கேசவே பிரவீன்லாம் வந்துட்டு ஒன்றுமே பண்ணாம இலை பாரு அருமையாக இருக்குது.
அருமையான
இந்தாடா போய் எடுத்துட்டு வாடா, உனக்கு கொடுத்துடலாம்.
அட அதில் அறுத்துட்டே போ, அதில் ஊற்றி முதல்ல இந்த மகரந்த கட்டி எடுத்து விடுங்க. மகரந்தம் தான் அது எல்லாமே.
அது இருக்கு, அதில் வேணால் போட்டுக்கலாம்.
அது வேணா எடுத்துல, அது லைப்ரரி வேணும்.
ஆ இதுக்குள்ளே எதுவும் இல்லையா?
அந்த கட்டி எடுத்து வை. இந்த கட்டி கட்டி இந்த கட்டி எடு.
அண்ணா இதுக்குள்ளே தேன் இருக்குதுண்ணா. அண்ணா
எடு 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 எடு.
இரு, ஒழு ஒழு விட்டு ஒழு தேன் ஒழு விட்டும் அப்படி ஒழுக்கி விடு. மணி 10ஆவது, 3 பேர் சாப்பிடாம போய் பொழப்பத்த வேலை இன்னைக்கு. பூச்சிலாம் எடுத்து போட்டு போறேன்னு அப்படியே இலை மேலேயும் இலையில வச்சு நக்கிக்கலாம்.
நான் சொல்லுவேன், என் கழுத்தில் ஒன்று
கரெக்டாக அந்த வெயிட்டாக இருக்குங்காட்டி தான் கரெக்டாக அது இலைய பக்கெட்லேயே விழுந்துருச்சு.
இதெல்லாம் ஆகுமாண்ணா?
ஆ போடு போடு. சரி அவ்வளோதான், அதை எடுத்து போட்டாச்சு. இதில் வடிச்சிக்கலாம்.
எதுக்கு எல்லாம் உங்களுக்கு
வடிக்கிறது ஒன்றுமே இல்லையே.
இதில் வடிச்சு விட்ரு.
ஆ அப்படியே சாய்ங்க.
ஆ அப்படியே சாயிங்க. அப்படி பூச்சி பிடிச்சிக்குங்கப்பா.
சாய்ச்சி விட்டா பூச்சின்னா விழுவும்.
பூச்சி இத்தனை பூச்சி எப்போ
சரி அப்படியே
கேஸ் உனக்கு அறிவு இருக்குதுரோ.
ஊற்றுதாங்க முதல்
ஊற்றுது ஊற்றுது, அதனால தான் அறிவு இருக்குதுன்னு உனக்கு. புழுவுலாம் உழுகுது. சரி விடு விடு.
புழு ஒன்று ரெண்டு விடுவோம்.
உழுவு இல்லடா அது.
ஆ மகரந்த கட்டியா
இல்லைடா இந்த மெழுகு இப்போ தான் இது உழுவுது.
பூச்சி விழுந்துச்சுடா.
உளுந்துட்டு போயிடறா, விட்றா, உளுந்துட்டு போயிடறா.
சரி எடுத்துக்கலாம் விடு விடு, எடுத்துக்கலாம் விடு. ஊற்று ஊற்று, அப்படியே ஊற்று. அதை மொதல் மாதிரி ஊற்று, அடைச்சி பிடிச்சி ஊற்று.
இருந்தா
ஆனால் மொதல் அடையோட சாப்பிட்டு நல்லா இருந்துச்சு. இது என்னமோ
புளிக்குது.
கசக்குது எனக்கு.
வேப்பமரம் சேர்த்துட்டு போய் நான் தின்ன புளிச்சுது.
போடா.
நான் மொதல் சாப்பிட்டது சரியான டேஸ்ட் போயிடும். ஏன்டா கேஷவா மொதல் நீ கடி சாப்பிட்டு இருந்தியே, அதெல்லாம் நல்லா டேஸ்ட் தான்.
ம் மொதல் கட்டி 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 கட்டியாக இருந்தது நல்லா தான் இருந்துச்சு. எப்படி நம்ம ஐடியா
ம் விட்டாம்பாரு விட்டாம்பாரு.
இங்கெல்லாம் ஒன்று சொன்னதுன்னு
100 ml honey இருக்குமா? ம் அதுக்கு மேலே வரும். வெயிட் எல்லாம் கெட்டியாக இருக்குது தேனு. சலசலன்னு தண்ணி மாதிரி இல்லை.
அது இந்த மகரந்தம் உள்ளே போனால தான் கெட்டியாக இருக்குது.
இல்லை பிரியாணி தேனே கெட்டி பிரியாணி.
அழுக்கு, ஏதோ அழுக்கு தேன் மாதிரி ஏதோ மகரந்தத்தோட கலந்தனால அப்படி ஆகிப்போச்சு.
இது வழியாக வந்து ஆமாம் மொத்த நேசம்.
கால் கிலோக்கு மேலே வரும்.
கால் கிலோங்கடா இது வழியாக வந்து கால் கிலோ வரும்டா.
ஆமாம் பிரவீனு, வழியை வந்து அரை கிலோ தேனு. நீ என்னங்கிற என்ன தண்ணியா? அரை கிலோ டப்பா பார்த்துக்கல பிறகு கேசவா வச்சு விட்டுக்கும்னு.
இது காக்கில் வரும், வெயிட்டு காக்கில் வரும்.
ம் கால் கிலோ தேன் வரும். ஏ போதுன்னு கேசவா, அது அப்படியே இன்னும் கொஞ்சம் போதும். பூச்சிலாம் நசிக்கூடாது, பூச்சியில் வரசமாக வந்துட்டு போகுது.
நான்லாம் எந்த பூச்சியும் நான் செய்யலாம்.
அதுக்கு மட்டும் எடுத்து போட்டு.